Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது ஏகே எண்பத்தொம்போது எழுபத்தி ஒன்று Tata Ace Ht வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு கையிலே இருக்குது, சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷனெல்லாம் ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது, ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. இருக்கிற கண்டிஷனுக்கே கொடுக்குறாங்க. நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டு இருக்கா, ஆர்சிலாம் எப்படி இருக்கா அப்படிங்கிறத நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணித்தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், தொட்டி கண்டிஷன் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. சைடு வந்து உட்டு தான், மரம் கிடையாது. மற்றபடி பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாகவே இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் நல்லா கிளியராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போதே நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace Ht வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, பத்து இருபது முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டி லோ மாடல் அப்படிங்கிறதுனால பைனான்ஸ் வசதி குறைவான வசதி தான் கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் தான் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். மீதி அமௌண்ட்டு நீங்கள் கையிலேருந்து போட்டு வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி ரெண்டு ஓனராக இருந்தாலும் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது நல்லாயிருக்கும். ரெண்டு ஓனரில் நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கோங்க. கிலோமீட்ரு வந்து அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் காட்டுது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் ரெண்டு ஓனர் இருந்தாலும் லோக்கலில் ஓட்டின வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொந்த யூஸுக்கு வச்சு ஓட்டியிருக்காங்க. கிலோமீட்டர் ஓடலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து அதுக்கான டீட்டெயிலை நீங்கள் நேர்லேயே பார்த்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் கரண்ட்டில். ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.